உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787.
புனித நீராடுதல் கஷ்டத்தை தீர்க்கும். புதன் வந்து ஆறுக்குடையவர் காலபுருஷனுக்கு.
ஓகே.
அவருடைய நட்சத்திரம் ஆயில் எங்க இருக்கு?
ம்.
கஷ்டம் தீரனா கடல்ல குளிங்க. எல்லாரும் திருச்செந்தூர்னா திருச்செந்தூருக்கு எல்லாரும் போயிட வேண்டியது, 300 கோடி பேரும்.
ஓகே.
அது ஏதோ சும்மா எல்லாம் கிளப்பி விட்டு அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ஓகே. குலதெய்வ கோவில்ல இருக்கக்கூடிய புனித நீர்ல வந்து நீராடிட்டு வந்தாங்க அப்படின்னா, உண்மையாவே இந்த பிரச்சனைகள், குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இல்ல பண பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கும்.
நான் வந்து இப்ப சமீபத்தில் எலான் மஸ்க்கு நான் தான் குலதெய்வம் கண்டுபிடிச்சு கொடுத்தேன். பெரிய கோடீஸ்வரனாரு. அதுக்கப்புறம் தான் அது ஒரு கார் கண்டுபிடிச்சிருக்காரு, என்ன டெஸ்லாங்கிற காரு கண்டுபிடிச்சாரு.
டெஸ்லா கார்.
அவருடைய திட்டம் அந்த பிளானட் பிரகாரம் நடக்குது.
ஓகே.
குலதெய்வம் கும்பிடாட்டியும் ஜாதகம் வேலை செய்யும். நம்ம குலதெய்வம் நமக்கு நான் போய் தெரியலைன்னு வருத்தப்படாதீங்க, உங்க கட்டம் தான் வேலை செய்யும்.
ம்.
சனிக்கிழமை நாள்லையோ அல்லது திங்கக்கிழமை நாள்லையோ நான் அங்கே போய் கூர்க்கில் இருக்கக்கூடிய தலைக்காவிரியில் போய் குளிச்சுக்குவேன்.
ஓகே.
தலைக்காவிரி பக்கத்தில் அங்கே சங்கம் இருக்குது. நான் என்னுடைய ஜாதகத்துக்கு இது அங்கே தான் போகணும். இந்த திசையை எப்படி பயன்படுத்துறது, புத்தியை எப்படி பயன்படுத்துறது, இந்த திசைக்கு என்ன பண்ணுறது.
ஓகே.
இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 6 இருக்குமா. தமிழ்நாடு பெரிய புண்ணிய பூமி. அப்போ சூரியன் சங்கரனாகி பரணி நட்சத்திரத்தில் இருந்தால் அது லக்கணப்படி அது 4ஆம் அதிபதியாக இருந்து அல்லது 4 கூடிய கிரகம் அங்கே தொடர்பு கொள்ள அங்கே அட்டமாதிபதி பார்க்க இவர்கள் கஷ்டம் தீர சங்கராபரணி ஆறுல ஓட போய் குளிக்கணும்.
ம். ம்.
ரொம்ப சோரியாசிஸ் நீங்குமா அந்த தீர்த்தத்தில் குளிச்சா?
ஓ! ஓகே.
சோரியாசிஸை குணப்படுத்தவே முடியாது.
ம்.
அந்த தீர்த்தம் கண்டினியூவாக அங்கிருந்து நீராடி ஒரு மண்டலம் நீராடி அங்கே இருக்கக்கூடிய அந்த தீர்த்தகிரீஸ்வரர் வழிபாடு செய்ய ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு தீரும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய இந்த நேர்காணல்ல இவரை எடுக்கிறது நமக்கு வந்து புதுசு கிடையாது. ஸோ அவ்வளோ விஷயங்கள் நமக்காக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறவர் தான் பிரபல ஜோதிடர் விஜய் பண்டிட் அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன்.
நமக்கு தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்படிலாம் கூட ஜோதிடத்துல இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஸோ அதுல முக்கியமான ஒரு விஷயமா பாக்குறது வந்து இப்ப நிறைய பேர் நம்மளுடைய ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னா இங்க போய் நீராடிட்டு வாங்க, இந்த புனித தடத்துல போய் நீராடிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இப்ப வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல போய் நீராடுறத எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி யார் யாருக்கு எந்த புனித தலம் போகணும் அப்படிங்கிறது கூட விதிக்கப்பட்டிருக்கு ஜாதக ரீதியாக அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ புனித நீராடல் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பொதுவாக புனித நீராடுதல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு கடக வீடு.
ம்.
காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா விருச்சிக வீடு. காலபுருஷ தத்துவத்தின் 12வது வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா அதுவும் மீன வீடு. இந்த மூணுமே நீர் வீடுகள், நீர் தத்துவ வீடுகள்.
ம். ஓகே.
இதில் ஒரே தத்துவ ராசிகளில் கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகக்கூடாது.
ம்.
இப்போ உதாரணமாக மீனத்துக்கு அதிபதி குரு, கடகத்துக்கு அதிபதி சந்திரன், இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை ஆகக்கூடாது.
ஓகே. ஓகே.
இது பரிவர்த்தனை ஆச்சுன்னா அந்த திசை பாடா படுத்தி குட்டிச்சோராக்கி விட்டுரும்.
ம்.
அதில் அந்த திசையோ புத்தியோ வரும் பொழுதெல்லாம் அவங்கள இம்சை பண்ணிடும்.
ஓகே.
அதே மாதிரி செவ்வாய் சந்திரன் ரெண்டு பேரும் இந்த பக்கம் இந்த நீர் வீட்டுக்கு, அதே மாதிரி குரு அந்த நீர் வீட்டுக்கும் குரு மீன வீட்டுக்கும் விருச்சிக வீட்டுக்கும் மீன வீட்டுக்கும் விருச்சிக வீட்டுக்கும் குரு செவ்வாய் ரெண்டு நீர் வீடு, இப்படி பரிவர்த்தனை ஆகக்கூடாது.
ம். ம். ஓகே.
அது ஆகக்கூடாது. ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப பாடாப்படுத்திடும்.
ஓகே சார், இப்ப இவங்க எல்லாமே புனித நீராடல் பண்ணக்கூடாதா சார்?
அப்படி கிடையாது. இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்குன்னு ஒரு பரிகாரம் இந்த நீராடுதல்.
ம்.
இதுல இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கடக வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 12 கூடிய குருவோட நட்சத்திரம் அங்கதான் இருக்கு.
ம்.
காலபுருஷனுக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய சனியோட நட்சத்திரம் பூசம் அங்க இருக்கு.
ஓகே.
காலபுருஷனுக்கு 6 கூடிய ரோகாதிபதினு சொல்லக்கூடிய நட்சத்திரம் அங்க இருக்கு.
ம்.
அந்த வீட்லயும் செவ்வாய் நீசமாகிறாரு.
ஓகே.
அந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் வீட்டுல நீர் வீட்டுல தான் நீசமாகிறாரு சந்திரன் விருச்சிக வீட்டுல.
ம். ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா விருச்சிகத்துக்குள்ளேயும் பாருங்க, அதே குருவோட நட்சத்திரம், அதே சனியோட நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம் விசாகம், அதே சனியோட நட்சத்திரம் அனுசம், அதே புதனோட நட்சத்திரம் கேட்ட.
ம். ஓகே.
அதே மீனத்துக்கு வாங்க, மீனத்துல அதே குருவோட நட்சத்திரம் புரட்டாதி, அதே சனியோட நட்சத்திரம் உத்திரட்டாதி, அதே புதனோட நட்சத்திரம் ரேவதி.
ம்.
ஸோ இதெல்லாம் மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கஷ்டத்தை தரக்கூடிய அந்த பாவக அதிபதிகளுடைய நட்சத்திரம்.
ஓகே. ஓகே.
6 கூடையவர் பாதகாதிபதி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 12 கூடிய விரையாதிபதி, இவங்க சாரம்.
ம். ம்.
இந்த கடகம்ங்கிறது வந்து அவஸ்தப்படக்கூடிய வீடுன்னு அதுக்கு பேரு.
ஓகே.
அவஸ்தப்படக்கூடிய ராசி இது கடகம். ஆழகால விஷம் உண்ட வீடு அது.
ம்.
புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி பாருங்க, ஒவ்வொரு நீர் வீட்டுக்கு நேரம் ஆப்போசிட்ல நிலராசி இருக்கும்.
ஓகே.
கடகத்துக்கு நேரம் ஆப்போசிட் மகரம், அதே மாதிரி விருச்சிகத்துக்கு நேரம் ஆப்போசிட் ரிஷபம் நிலராசி, அதே மீனத்துக்கு நேரம் ஆப்போசிட் கன்னி நிலராசி.
ம். ம்.
புரியுதா? அப்ப இந்த இந்த அந்த பாவிகளுடைய காலபுருஷத்தினுடைய பாவிகளுடைய நட்சத்திரம் அங்க இருக்கிறனால புனித நீராடுதல் கஷ்டத்தை தீர்க்கும். புதன் வந்து 6 கூடையவர் காலபுருஷனுக்கு, அவருடைய நட்சத்திரம் ஆயிலி அங்க இருக்கு.
ஓகே. ம்.
கஷ்டம் தீரணும்னா கடல்ல குளிங்க,
ஓகே.
நீர் வீட்டில் நதிகளை புனித நதிகளில் குளிங்க.
ம்.
இது எல்லாரும் திருச்செந்தூர்னா திருச்செந்தூருக்கு எல்லாரும் போயிட வேண்டியது, 300 கோடி பேரும்.
ஓகே.
அது ஏதோ சும்மா எல்லாம் கிளப்பி விட்டு அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ஓகே.
அவங்க அவங்களுக்கும் தனியா இருக்கு,
ஓகே. ஸோ அவங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி இடங்கள்ல தான் நீராடணும்.
எங்க நீராடணும் அப்படின்னு இருக்கு.
ஓகே.
இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னா எனக்கு வந்து சந்திரன் புதன் சஷ்டாம்சமா இருக்கும்.
ம்.
நான் கூர்க்குல அங்கே ஒரு சங்கம் இருக்கு, தலக்காவரியில் அங்கே ஒரு சங்கம் இருக்கு.
ஓகே. ம்.
அந்த சங்கமத்துல போய் குளிச்சுக்குவேன் அடிக்கடி.
ஓகே.
அங்கே போய் குளிப்பேன். தேவிப்பட்டினம் போய் குளிப்பேன்.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எங்கெல்லாம் இப்போ அலகாபாத் திரிவேணி சங்கமத்துல போய் குளிப்பேன்.
ம்.
எங்கெல்லாம் சங்கமம்னு இருக்கோ அங்கெல்லாம் போய் குளிப்பேன், அவ்வளோதான்.
ஓகே.
அது வந்து நம்மளுடைய தோஷத்தை போக்கக்கூடியது புனித நீராடுதல்.
ம்.
அதனால போய் குளிச்சுக்கிறது, அவ்வளோதான்.
ஓகே. ஸோ யார் யார் புனித நீராடல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதும் நிர்ணயிக்கப்பட்டதா?
அதான் சொன்னேன்ல, இந்த மாதிரி நீர் வீட்டுக்கு பரிவர்த்தனை ஆனவங்களை போய் சொன்னோம்னா பிரச்சனை பெருசாயிருமா.
ஓகே.
சொன்னேன்ல, இப்ப விருச்சிகத்துக்கு அதிபதியான செவ்வா மீனத்துக்கு பரிவர்த்தனை ஆகி மீனத்துக்கு அதிபதியான குரு விருச்சிகத்தில் இருந்தால் இவங்களுக்கு நீர் வீட்டுல பரிகாரம் சொல்லக்கூடாது.
ம். ம். ஓகே. பட் ஆனா எல்லாருக்குமே கடல்ல போய் குளிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும்ல சார்? அது பரிகாரம் செய்யக்கூடாது.
கடல்ல குளிக்கலாம், பரிகாரம் செய்யறது. ஆமா, இவங்க அந்த திசையோ புத்தியோ நடத்தும் காலத்துல இவங்க தான் போய் இந்த நீர்ல அடிச்சு செத்து போறது.
ஓகே. ம். ஓ! ஓகே.
அவங்க நீர் கண்டம்ங்கிறது அவங்க தான்.
ஆ.
தண்ணியில கண்டம் சொல்றாங்களே, சிவகாமி ஜோசியர் சொன்னாருன்னு, அது மாதிரி இவங்களுக்கு தான் அப்படிலாம் போய் அங்கேயே போய் பரிகாரம் செய்ய சொல்லக்கூடாது.
ஆமா. ஓகே. ஓகே.
ஒரு விசைக்கு எதிர் விசை உண்டு.
ம்.
அப்ப அதுக்கான எதிர் விசை பரிகாரங்களை செய்யணும்.
ஓகே.
அப்ப எதிர் விசை பரிகாரம் அங்க நீரும் இருக்கணும், நிலமும் கலந்ததா இருக்கணும்.
ம்.
கோக்கர்ணா, இப்ப விருச்சிகம் வந்தா நான் கோக்கர்ணம் போயிட்டு வாங்கன்னு.
ஓகே.
ஏன்னா விருச்சிகம் கடல், அதுக்கு நேரம் ஆப்போசிட் ரிஷபம்.
ஓகே.
ரிஷபம் வந்து பசுவோட வீடு, சரியா?
ம்.
கோ கர்ணன், சிவனுடைய கண்ண, அந்த பசுவுடைய கண்ணத்தை பிடிச்சி இழுத்த மாதிரி அந்த சிம்பிள் இருக்கனால கோக்கர்ணேஸ்வரர்னு அவருக்கு பேர்.
ம். ஓகே.
ஸோ அங்கே போய் குளிக்கலாம். அது எல்லாருக்கும் அது பொருந்தாது. அவங்க ஜாதகத்துல மற்ற எது பார்க்குது, எது என்னென்ன பண்ணுது, என்ன உராய்வுல இருக்குங்கிறத வச்சுதான் சொல்ல முடியும்.
Okay sir. பொதுவா அந்த புனித நீராடல்லே வந்து பாத்தீங்கன்னா ஓடுகின்ற நீரு, கடல் அப்படின்னு தான் சிலர் பிரிப்பாங்கல்ல. ஸோ இதுலயும் பிரிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்கா? இப்போ இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கிறவங்க இந்த இடத்துலதான் போய் நீராடணும், இந்த மாதிரியான நீர்நிலைகள்ல தான் போய் நீராடணும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டிருக்கா?
இருக்கா இருக்கு. அது நம்ம ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு சொல்லணும் கரெக்டா.
ம்.
இப்ப எனக்கு கடகத்துல உட்காந்து கேது, கடகத்துல உட்காந்து கேது, கேது 10 கூடிய சனியோட நட்சத்திரத்துல உட்காந்துருக்கு.
ம்.
அப்ப அந்த கடகத்துக்கான அந்த வீட்டுக்கு ஆப்போசிட் வீடு எது? நிலராசி.
ஓகே.
நிலராசி. அப்ப நிலராசிங்கிறது மகரம், சரியா?
ம்.
அது வந்து கர்நாடகா.
ஓகே.
கேரளத்துக்கு அதான் வரும், கர்நாடகத்துக்கு அதான் வரும்.
ம்.
அதனால நான் தலைக்காவிரியிலேயே குளிச்சுட்டு இருக்கேன். அது லக்கணத்துக்கு ட்ரையாங்கிள், சரியா?
ம்.
அப்ப அது சந்திரனோட நட்சத்திரம் திருவோணம், முழுமையான நட்சத்திரம் இருக்கு.
ஓகே.
ஒன்று திருவோண நாள்லையோ அல்லது சனிக்கிழமை நாள்லையோ அல்லது திங்கக்கிழமை நாள்லையோ நான் அங்கே போய் கூர்க்கில் இருக்கக்கூடிய தலைக்காவிரியில போய் குளிச்சுக்குவேன்.
ம். ஓகே.
தலைக்காவிரி பக்கத்தில் அங்கே சங்கம் இருக்குது, காவிரி சங்கம் இருக்குது, அங்கே போய் நான் குளிச்சுக்குவேன்.
ஓகே. ஆமா. ஓகே.
அது விட்டாச்சுன்னா இங்கே நம்ம காவிரி சங்கம் இங்கே இருக்குது, பவானி கூடுதுறை, அங்கே குளிக்கலாம்.
ம்.
ஆனால் எனக்கு அங்கே வருங்கிற நான் என்னுடைய ஜாதகத்துக்கு இது அங்கே தான் போகணும். இந்த திசையை எப்படி பயன்படுத்துறது, புத்தியை எப்படி பயன்படுத்துறது, இந்த திசைக்கு என்ன பண்ணுறது, இதெல்லாம் வந்து நமக்கு குருமா அவங்க கொடுத்த அறிவு தானே ஒழிய நான் ஒன்றும் கண்டுபிடிக்கல.
ஓகே. ம். Okay sir. Sir, அப்படி நீங்க இந்த புனித நீராடல்ல யாருக்காவது இந்த பரிகாரம் சொல்லி அவங்களுக்கு இப்படி ஒரு சேஞ்ச் நடந்தது அப்படிங்கிறது ஏதாவது இன்சிடென்ட் இருக்கா?
இருக்கு இருக்கு. முக்கூடல்னு ஒரு ஊர் இருக்கு நம்ம ஊர் பக்கம், அங்கே போய் குளிக்க சொல்லியிருக்கேன்.
ம். ஓகே.
முறப்பநாடுன்னு ஒரு இடம் இருக்கு.
ஓகே.
கன்னியாகுமரி சங்கமத்தில் குளிக்க சொல்லியிருக்கேன்.
ம்.
கன்னியாகுமரி முக்கடல் சங்கமிக்கிற இடம் தானே, அங்கே குளிக்க சொல்லியிருக்கிறேன்.
ஆமா.
இங்கே நம்ம சங்கமம் இல்லாமல் சொன்ன ஒன்று இருக்குது, சங்கராபரணி யாருன்னு இங்கே ஒன்று இருக்குது.
ம்.
சங்கரா பரணி ஆறு.
பரணி. ஆ.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஆறு இருக்குமா?
ஒவ்வொரு ஸ்டார்ஸ்க்குமே 6 இருக்கு.
ஆறு இருக்கு, ஆறு இருக்கு.
ஓ!
தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஓகே.
தமிழ்நாடு பெரிய புண்ணிய பூமி.
கண்டிப்பா.
சூரியன் சங்கரன், சூரியன் சங்கரன், சூரியன் சங்கரன் பரணி நட்சத்திரத்துல இருக்கு.
ம். ம். ம்.
அது கிருஷ்ணகிரி, வேலூர், தருமபுரி, விழுப்புரம் அந்த மாவட்டங்கள்லாம் எங்க ஒரு மேசத்துக்குள்ள வரும்.
ஆமா.
பரணி நட்சத்திரம் எங்க வரும்? மேசம்.
ம்.
அப்ப சூரியன் சங்கரனாகி பரணி நட்சத்திரத்தில் இருந்தால் அது லக்கணப்படி அது நாலாம் அதிபதியாக இருந்து, அல்லது நாலு கூடிய கிரகம் அங்க தொடர்பு கொள்ள, அங்க அட்டமாதிபதி பார்க்க, இவர்கள் கஷ்டம் தீர சங்கராபரணி ஆறுல ஓட போய் குளிக்கணும்.
ம். ம்.
இது வருஷம் முழுக்க தண்ணி வராது, சீசனுக்கு வரும்.
ம். <laughs> ஓகே.
புரியுதா இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ ஐப்பசி மாதம் தண்ணி ஓடிட்டு இருக்கு சங்கராபரணியில.
ம். ம்.
அந்த தண்ணி ஓடக்கூடிய காலகட்டங்களை போய் குளிச்சுக்கலாம்.
ம்.
அந்த தீர்த்தம் எடுத்து வர சங்கராபரணின்னு யார் மனுஷனை கிரகம் தான் பேர் வச்சிருக்கு.
ம்.
அப்படி ஒரு ஆறு ஓடுது இல்ல, ஓடுது இல்ல, விழுப்புரத்தை ஒட்டி தான் ஓடிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
மேல்மருவத்தூருக்கு அது முன்னாடி வரும்னு நினைக்கிறேன், மேல்மருவத்தூர் தாண்டி வரும்னு நினைக்கிறேன் சென்னையிலேருந்து போகும்போது.
ம்.
அந்த ஓடு அதில் போய் குளிக்கலாம்.
ஓகே.
காரண காரியம் இல்லாமல் பேர் வைக்கல. காரண காரியம் இல்லாமல் காரண காரிய கரிவரதராஜ பெருமாள் பேர் வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா. ம்.
இப்படி ஒரு பேர் இருக்கு. காரணேஸ்வரர்னு இருக்கு, இருக்கா இல்லையா?
ஆமா.
கார்நேசன்னு பேர் இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
இப்ப சிவகாசிக்குள்ள போனோம்னா இப்ப மலை வீடுன்னு சொல்லக்கூடிய நீர் வீடுன்னு சொல்லக்கூடியது கடகம், சரியா?
ம்.
அந்த இடத்துல சுக்கிரன் சம்பந்தப்பட்டிருக்கு. அது லக்கணப்படி அது நாலாம் இடமா இருக்குன்னு வைங்களேன்.
ம்.
சிவகாசியா இருந்தா கார்னேசன் காலனியில இருப்பாங்க.
ஓகே.
கார்னேசன் காலனின்னு ஒரு இடம் இருக்கு, இருப்பாங்க.
ம்.
ஸோ இந்த அந்த அந்த பிளானட்டுக்கு தக்கவரை தான் நம்ம வசிக்கிறோம்னு சொல்ல வரேன்.
ஓகே. சோ அதுக்கேற்ற மாதிரியான இடங்கள்ல தான் நம்ம வாழக்கூடிய சூழ்நிலைகள் அமையும்.
அந்த அவங்க ஜாதத்துக்கு என்ன காம்பினேஷன், எங்க போய் குளிக்கிறது?
ம். சார், இப்போ ஒருவேளை புனித நீராடல் பண்ணிட்டாங்க பரிகாரப்படி அப்படின்னா, அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து விடிவுகள் வரும் சார்?
இல்லை, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத வச்சு தான் அதை சொல்ல முடியும்.
ம்.
அவங்க என்ன பிரச்சனை இருந்தாங்க, ஃபினான்ஷியலாக பிரச்சனைகள் இருந்தாங்களா, அதை பார்த்து தானே சொல்ல முடியும்.
ம். ஓகே.
இப்போ உதாரணமாக அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டாம் இடம் வருமானம்னு சொல்லக்கூடியது எதுனா இந்த சங்கராபரணி ஆறு.
ஓகே.
அதில் நாலாம் இடம் சம்மந்தப்பட்டு அந்த மாதிரி தீய கிரகங்கள் பார்வையில் இருந்தால் அங்கே நீராடி அந்த தீர்த்தம் எடுத்து கொண்டு வந்து வீட்டில் வைக்கலாம்.
ம்.
வைக்கும்போது தோஷம் விலகும்.
ஓகே.
அந்த தீர்த்தம் தான் எடுக்க போகிறோம், வேற என்ன செலவு பண்ண போகிறோம்?
கண்டிப்பா.
இப்போ எனக்கு 4 கூடிய சூரியன் 12ல அது கேது சாரத்தில் உட்காந்துருச்சு.
ம். ம்.
அதுக்கு ரெண்டாம் நட்சத்திரமே பரணி, ரெண்டாம் நட்சத்திரமே பரணி, சரியா?
ஓகே.
அப்போ நான் தீர்த்தமலையில் இருக்கக்கூடிய அங்கே தீர்த்தகிரீஸ்வரர் கோயில், அங்கே இருக்கிற தீர்த்தமலையை நான் குளிச்சுட்டு வந்திருக்கேன்.
ம்.
ஏமா சோரியாசிஸ் நீங்குமா அந்த தீர்த்தத்தில் குளிச்சா?
ஓகே.
சோரியாசிஸை குணப்படுத்தவே முடியாது.
ம்.
அந்த தீர்த்தம் கண்டினியூவாக அங்கிருந்து நீராடி ஒரு மண்டலம் நீராடி அங்கே இருக்கக்கூடிய அந்த தீர்த்தகிரீஸ்வரர் வழிபாடு செய்ய, அது தீர்த்தமலை சும்மா அப்படி பைப்பில் விழுகிற மாதிரி விழுகும்.
ம்.
நரிப்பள்ளி பக்கத்தில் இருக்குது தீர்த்தமலைன்னு.
ஓகே.
அதான் அரூர் பக்கத்தில், அரூர் பக்கத்தில் அரூர் தீர்த்தமலை, நரிப்பள்ளி, தானிப்பாடி, தண்டராம்பட்டு, திருவண்ணாமலை, இது ரூட்டு.
ஓகே.
திருவண்ணாமலையிலேருந்து போகிறவங்க தண்டராம்பட்டு, தானிப்பாடி, நரிப்பள்ளி, அதில் போனாங்கன்னா தீர்த்தமலை, அரூர், அங்கே போய் குளிச்சுட்டு வரலாம்.
ம். ஓகே.
ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு தீரும், 100% தீரும்.
ஓகே. சரி இப்ப ஆ.
சோரியாசிஸு, சின்ன சின்ன அரிப்பு, ஸ்கின் தொந்தரவு அதெல்லாம் போய் அது சின்ன சின்ன மக்களை பிடிச்சி குளிச்சுக்கிற வேண்டியதுதான்.
ம். ஓகே.
அருவி மாதிரிலாம் விழுகாது. ஆனால் அது அற்புதமான ஒரு தீர்த்தம் அந்த தீர்த்தம்.
ஓகே.
ஆமாம்,
சார், இப்ப இந்த மாதிரியான பொதுவான இடங்கள்ல இருக்கக்கூடிய புனித நீராடல் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், சிலருக்கு வந்து குலதெய்வ கோவில ஒட்டிய சில குளம் இதெல்லாம் இருக்கும். ஸோ அங்கேயும் வந்து நிறைய பேர் வந்து புனித நீராடல்லாம் வந்து பண்ணணும்.
தாராளம் பண்ணலாம்.
யாருக்கு இந்த மாதிரியான கிரக அமைப்பு இருந்துச்சுன்னா, குலதெய்வ கோவில்ல இருக்கிற நீங்க தீர்த்தத்துல வந்து நீராடணும் அப்படிங்கிறதும் ஏதாவது கிரக அமைப்பு இருக்குமா?
இப்போ 5ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி சம்மந்தப்பட்டு 5ஆம் அதிபதி நீர் வீடு தொடர்பு கொள்ள 5ஆம் அதிபதி எல்லா நட்சத்திரத்திலும் எல்லா ராசிக்குள்ளேயும் நீர்த்தத்துவம் உண்டு.
ம்.
அந்த மாதிரி நீர்த்தத்துவம் உள்ள நட்சத்திரங்கள்ல இருந்தால் கண்டிப்பாக அவங்க குலதெய்வம் அடி கோயில் அருகில் ஆறு குளம் ஏதாவது ஒன்று இருக்கும்.
ம்.
அதில் போய் நீராடுறது ஒன்றும் பெரிய தப்புலாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே.
ஆமாம், அது திதிசூனியம் பாதகமான்னு பார்த்துக்கிறணும். இப்போ எனக்கு 5 குடையவன் வந்து நீசம், அது தனியாக இருக்குது.
ம்.
அந்த கிரகத்தை யாருமே பார்க்கல.
ஓகே.
என் குலதெய்வங்களுக்கு பங்காளியோட போனோம்னா கிடா வெட்டுறேன்னு சொல்லி தண்ணியை போட்டு ஒன்று கொண்டு மல்லு கட்டிடுறாங்க.
ம். ஓகே.
புரியுதா இல்லையா? அதனால போகிறதே இல்லை, தனியாக போய் கும்பிட்டுக்கிறப்ப போயிட்டு வா.
ஓகே. ஓகே.
ஏன்னா நான் கஷ்டப்பட்டு என் குலதெய்வத்தை நான் கண்ட்ரோல் பண்ணி அந்த அந்த அனுகிரகத்தை நான் பெற்று வச்சிருக்கேன்.
ம். கண்டிப்பா.
காசி அங்கே எங்கன்னு போய் அலைஞ்சு காடாறு மாதம் நாடாறு மாதம் சுற்றி என்னென்னமோ பண்ணி நான் வச்சிருக்கிறேன்.
ம். ம்.
நான் சொல்லியே கூட்டு போகிறேன், இப்போ குலதெய்வங்களுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், அது கடா வெட்டுற சாமி கடா வெட்டித்தான் ஆகணும், ஒரு வழி இல்லை.
ம். ம்.
எங்களுக்கு ஐயனார் குலதெய்வம், எங்களுக்கு ஐயனார் கருப்பசாமி எல்லாமே இருக்குது.
ம். ஓகே.
ஐயனார், கருப்புசாமி, பேச்சியம்மன் இதெல்லாம் இருக்குது எங்கள் சாமியில். அதில் சைவ சாமியும் இருக்குது.
ம்.
அங்கே கடா வெட்டுவாங்க. நான் சொல்லியே கூட்டு போகிறேன், கஷ்டப்பட்டு நம்ம இதெல்லாம் பண்ணி போகிறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி எங்கள் குலதெய்வம் கோயில் போனால் யார் போனாலும் இறந்துருவாங்க.
ஓ! இது இருக்கு.
ஆமாம், அப்படிதான் இருந்தது.
ஓகே.
98ஓட அதுக்கப்புறம் நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து இதை தேடி என்ன குற்றம் ஏது கண்டுபிடிச்சி அதெல்லாம் செஞ்சு இப்போ நாங்கள் போகிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ம். ஓகே.
அப்போ எல்லாம் சொல்லி கூட்டு போகிறோம். ஐயனார் சிலைக்கு முன்னாடியே ஊற்றி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கோவம் வருமா வராதா நமக்கு?
ஓ! கண்டிப்பா.
ஏடா கஷ்டப்பட்டு இங்கேருந்து காசி போய் வந்து இந்த சாமியை கையில் எடுக்க வர நேரத்தில் இப்படி பண்ணுறீங்களாடான்னு அதுலேருந்து முடிவு பண்ணதான்.
ம்.
ஏன் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது? நமக்கு புதன் தனியாக இருக்குது, புதன் தனியாக இருக்குது.
ம்.
மீன வீடு கடல் வீடு, கடற்கரை பக்கத்தில் இருக்குது.
ம்.
கடற்கரை வந்து ஒரு 15 கிலோமீட்டர் இந்த பக்கம் பின்னாடி குளம், கோயிலுக்கு பின்னாடியே குளம்.
ஓகே.
அதனால் என்ன பண்ணுவேன்னா, நம்ம மட்டும் தனியாக இருக்குது, நம்ம மட்டும் சாமி கும்பிட்டுக்குவோம், எதுக்கு இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு போய் வில்லங்கம் பண்ணி எதுக்கு, புரியுதா இல்லையா?
ம். கண்டிப்பா.
அதனால அந்த கடா வெட்டிட்டு இருக்கேன், ஒரு பக்கம் போய் சிலைக்கு பின்னாடி குளிச்சுட்டு இருக்கேன், என்ன செய்யறது?
<laughs> ஓகே.
சொல்லி கூட்டு போகிறேன், இது பண்ணாதீங்கப்பான்னு சொல்கிறேன், கேட்கலாம், என்ன செய்யறது?
ஓகே.
அந்த அந்த ஒரு பாதிப்பு அது கொடுத்துரும்.
ம்.
அது திரிசூலியத்தில் இருக்கு, கூட்டத்தோட போகக்கூடாது. நான் மட்டும் போய் சாமி கும்பிட்டு பேசாம வந்துடுறது.
ஓகே. ஸோ அப்ப இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க தனியா போய் சாமி கும்பிடுறது ரொம்ப நல்லதா? சிலர் வந்து குடும்பமா சேர்ந்து அங்காளி பங்காளியோட போற ஒரு <laughs> ஓகே.
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தனியா போய்க்கிறணும். நம்ம குடும்பம் போகலாம். அங்காளி வெங்காளி கூட்டத்தான பிரச்சனை பண்றான்ல, அங்காளி வெங்காள வாங்கப்பா பக்கத்துல சாணம் கிடக்குன்னு கூட்டு போயிடறாங்க இல்ல, அதனால தானே போறது இல்லை நான். அது வேண்டாம் நமக்கு, அது வேண்டாம், அவங்க வேண்டாம், நம்ம மட்டும் கும்பிட்டு வருவோம் அவ்வளோதான்.
ஓகே. ம். ம்.
நீ போறியா, காசு வேணுமா தர்றேன், போய்க்க, என்னைய விட்டுரு, நான் மட்டும் போய் மன நிம்மதியாக சாமி கும்பிட்டு வரேன்னு நினைக்கிறேன், அவள் முடிச்சுக்கோ அவ்வளோதான்.
ம். ம். ஓகே. சரி, எக்ஸாம்பிளா இந்தந்த கிரக அமைப்பு இருக்கிறவங்க குலதெய்வ கோவில்ல இருக்கக்கூடிய புனித நீர்ல வந்து நீராடிட்டு வந்தாங்க அப்படின்னா உண்மையாவே இந்த பிரச்சனைகள், குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்ல பண பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறதுக்கு எந்தெந்த கிரக அமைப்புன்னு ஏதாவது சொல்ல முடியும்?
நம்ம முதல்ல கட்டம் நல்லா இருக்கணும்.
ம்.
கட்டம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. குலதெய்வங்கிறது தாத்தன் பார்த்தேன் கும்பிட்டது. இந்த இந்த உடல்ங்கிறது இன்னைக்கு போட்டிருக்க சட்டை, இந்த ஆன்மாவுக்கு இது எத்தனை பிறப்படுத்து வந்திருக்கும், புரியுதா?
ஆ. கண்டிப்பா. ம்.
இந்த ஜென்மத்துக்கு அது குலதெய்வம் கும்பிட்றோம் அவ்வளோதான். மற்றபடி குலதெய்வம் வந்து கட்டத்தெல்லாம் மாற்றாது.
ஓகே. ஆ.
நமக்கு நடக்கிற தசா புக்தி அந்தரம் அதுக்கு தான் செயல்படும்.
ம்.
அதான் சொல்லல, நான் வந்து இப்போ சமீபத்தில் கூட நம்ம இவர் இருக்கார் இல்லையா, அவர் பேர் என்னது, எலான் மஸ்க்கு நான் தான் குலதெய்வம் கண்டுபிடிச்சு கொடுத்தேன்.
ஓகே.
நான் கண்டுபிடிச்சு கொடுத்து எலான் மஸ்க் வந்து கடாவட்டி சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் பெரிய கோடீஸ்வரனாரு, புரியுதா?
ம். ம். ஓகே.
அதுக்கப்புறம் தான் அது ஒரு கார் கண்டுபிடிச்சிருக்காரு, என்ன டெஸ்லாங்கிற காரு கண்டுபிடிச்சாரு.
Tesla car.
இடையில ட்ரம்ப்புக்கு அவருக்கு ஒரு பிரச்சனையாச்சு.
ம். ஆமா.
ஆனதுக்கப்புறம் திருப்பி இங்கே வாங்கன்னு அங்கேருந்து ஃப்ளைட் போட்டு வந்தார்.
ம்.
கூட்டு போய் அவர் குலதெய்வம் கோயிலில் உட்காந்து ஒரு பூஜையை பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க,
ம்.
புரியுதா?
ஓகே.
இது நம்புற மாதிரி இருக்கா? ஏன் தாயி இது நூங்கிறீங்களே, எலான் மஸ்க் எங்க இருக்காரு, நான் எங்க இருக்கேன்? அவர்லாம் கடவட்டி சாமி கும்பிட்டா கோடீஸ்வரன் ஆனாரு.
இல்ல சார்.
அவருடைய கட்டம், அவருடைய திட்டம், அந்த பிளானட் பிரகாரம் நடக்குது.
ம். ஓகே.
குலதெய்வம் கும்பிடாட்டியும் ஜாதகம் வேலை செய்யும்.
ம்.
அது நம்ம மனசு தான் காரணம், புரியுதா?
ஓகே. கண்டிப்பா.
டெஸ்லா காரணம் இதெல்லாம் சொன்னா சிரிச்சிட மாட்டாங்க ஜனங்க.
கண்டிப்பா.
அதனால நம்ம குலதெய்வம் நமக்கு நான் போய் தெரியலைன்னு வருத்தப்படாதீங்க. உங்க கட்டம் தான் வேலை செய்யும், உங்க கட்டம் தான் வேலை செய்யும்.
ம். ஓகே.
அவர் என்ன கடாவட்டியை சாமி கும்பிட்றாரு எலான் மஸ்க்கு?
இல்ல.
அவருக்கு இன்னும் குலதெய்வம் இருக்கா? அவருக்கு அமெரிக்காவில் கடா வெட்டி கருப்பராயனை வச்சு சாமி கும்பிட்றாங்களா?
கிடையாது.
அது நம்ம பாரத கலாச்சாரத்தில் அப்படி ஒன்று இருக்கு.
ம்.
அதுக்காக நான் குலதெய்வம் கும்பிடாதீங்கன்னு சொல்லலை. குலதெய்வம் அவசியம், தெய்வ வழிபாடு முக்கியம்.
ம்.
அது ராங்கா கமெண்ட் போடுற பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை. நான் குலதெய்வம் நான் தனியாக போய் கும்பிட்டுக்கிறேன், அவ்வளோதான்.
ஓகே.
அவங்கவுங்க அவங்க கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, நமக்கு இது சரியாக வருமா வராதான்னு. அது ஏன்ட்ட தான் இல்லை, எந்த ஜோசியர் வேணாலும் பார்த்துக்கோங்க.
ஓகே.
ஆனால் குலதெய்வம் கும்பிடாட்டியும் ஜாதகம் வேலை செய்யும்.
ஓகே.
இந்த குலதெய்வம் அந்தந்த கிரக அமைவு இருக்குமா, அவங்க குலதெய்வம் இப்படித்தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, ஒரு கர்நாடகாவில் கார்வார்னு ஒரு ஊர் இருக்குது.
ம்.
கார்வார் கோவா பார்டரை ஒட்டி இருக்குது.
ஓகே. ம்.
மிஸ்டர் துரைசாமிங்கிற ஒரு சயின்டிஸ்ட்டு, அவருடைய ஊர் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ராமபுரம் ஃபாரஸ்ட், வீரப்பனுடைய வாழ்ந்த ராமபுரம் ஃபாரஸ்ட், ராமபுரத்துலேருந்து தட்டக்கரை தாமரக்கரை போகிற ரூட்டில் 4 ரோடுன்னு ஒரு இடம் இருக்குது.
ம். ம்.
அது பக்கத்தில் கொம்பு தூக்கின்னு ஒரு ஃபாரஸ்ட், அந்த ஃபாரஸ்ட் ஒட்டி தான் அவருடைய ஊர்.
ஓகே. ஆ.
பேரே சொல்லிட்டேன், பேர் கார்வாருங்கிறல்ல. அங்கே அனல் மலை, அந்த அணு உலையில் அவர் சயின்டிஸ்ட். அவர் என்னுடைய கிளைண்ட்டு.
ம்.
அவருடைய சாமி டிஸ்மேண்டில் பண்ணக்கூடிய சாமியான்னு கேட்டேன்.
சாமி வந்து டிஸ்மேண்டில்.
சாமியை கழட்டி வச்சிருவாங்க, பாட் பாட்டா, தலை தனியாக உடம்பு தனியாக எல்லாம் கழட்டி வச்சிருவாங்க.
ஓகே.
பூஜை என்னைக்கு எடுத்து எல்லாத்தையும் ஃபிட் பண்ணி வச்சு கும்பிட்டு சாமி பெட்டிக்குள்ள வச்சு மூடி வச்சிருவாங்க.
ஓகே. தனித்தனியா பாகங்கள வந்து கழட்டி வச்சுட்டு, ஓகே.
பிரிச்சா கை தனியா தலை தனியா.
சாமி கும்பிடும்போது மட்டும் சேர்த்து வைப்பாங்க.
இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவரை சந்திச்சுட்டு வந்தேன், மைசூர்லேயே அவரை சந்திச்சுட்டு வந்தேன்.
ம். ம்.
சரியா? மிகப்பெரிய, அது நம்ம தமிழ்காரர், மிகப்பெரிய சயின்டிஸ்ட் அங்கே இருக்கார்.
ம்.
ஏபிஜி மாதிரி நம்ம பெரிய ஐயா மாதிரி அந்த கேடருக்கு வரக்கூடியவர் scientist our.
Okay. Super, super, super sir.
அவர் கார்வாரில் இருக்கார். அங்கே கார்வார் கோஸ்டல் சிட்டின்னு அதுக்கு பேர்.
ம்.
துரைசாமி ஐயான்னு சொல்லி எனக்கு ரொம்ப நெருக்கமானவர் அவர்.
ஓகே.
நான் இந்த கொல்லூர்லலாம் வந்து என்னை வந்து மீட் பண்ணியிருக்கார்.
ம்.
கொல்லூர் மூகாம்பிகை கோயிலில் வந்து என்னை அடிக்கடி பார்க்க வருவார். இப்போ ஒரு வாரம் கூட இல்லை, அவர் போய் பார்த்துட்டு வந்தேன். போன வாரம் சண்டே, ஆமாம் போன வாரம் சண்டே தான் மைசூர் போய் அவருக்கு வாஸ்தெல்லாம் பார்த்து கொடுத்துட்டு வந்தேன்.
ம். ம்.
அவர் இருக்கிற அங்கே இருக்கார், கார்வாரில் இருக்கார்.
Okay sir.
அவர் சயின்டிஸ்டில் அவர் இருக்கார். அவர் அது அணு உலையா அனல் மின் நிலையமான்னு தெரியல, கரெக்டாக தெரியல எனக்கு.
Okay sir. ம். ஓகே. ம்.
அது அனல் மின் நிலையமாக தான் இருக்கும், அணு உலையம் இல்லை, அனல் மின் நிலையமாக இருக்கும். அதில் ஒரு தெர்மல் பெருசாக, அதில் சயின்டிஸ்ட் இருக்கார்.
ஓகே. Okay sir.
அப்போ அவருக்கு வந்து குலதெய்வம் வந்து பெட்டிக்குள்ளே இருக்குது.
ம்.
நான் கேட்டேன், உங்கள் பங்காளி வீட்டில் இருக்கானே. ஆமாம் சார், என் பங்காளி வீட்டில் இருக்கு, அதை எடுத்து ஏதாவது செய்ய முடியுமா? விட்டுருங்கன்ட்டேன்.
ம்.
இது டிஸ்மெண்டல் பண்ணுறதாவே இருக்கட்டும், அதை மாற்றாதீங்கன்ட்டேன்.
ஓகே.
பங்காளியெல்லாம் கூடுவாங்கம்மா, மாசி மாதம் எடுத்து எல்லாத்தையும் ஃபிட் பண்ணுறது, ஃபிட் பண்ணி சாமியை கும்பிட்டு மறுநாள் எல்லாத்தையும் அக்கு வேற அணி வேற கழட்டி டப்பாக்களை வச்சு மூடி வச்சிடுறது.
ம்.
எப்படி
ஓகே. <laughs> ஓகே.
அது இப்போ நீங்கள் இந்த கர்நாடகாவில் இப்போ ஒரு படம் காந்தாரா படம் இருக்கலாம், அது மாதிரி ஒரு தேவதை, அது மாதிரி ஒரு பெண் தெய்வம் அந்த சாமி.
ஆம். ஓகே. ம்.
ஸோ இப்படிலாம் இருக்குது, வித்தியாசமாலாம் இருக்குது.
கண்டிப்பா சார்.
சரிம்மா,
ஸோ நிறைய விஷயங்கள் பேசணும். அதுலயும் குறிப்பா இப்ப எல்லாரும் புனித நீராடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு, ஆனா யார் யார் புனித நீராடல் வந்து பலன் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவான விளக்கத்தை எங்களுடைய நேயர்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன்.